தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய ஒழுக்க கேடுகளுக்கு அண்ணாமலை தினசரி சவுக்கால் அடித்துக் கொள்ள வேண்டும் என நடிகர் எஸ்.வி.சேகர் விமர்சித்துள்ளார்.
இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்காலில் அடிச்சிட்டு இருக்கணும். எவ்வளவு பெண்கள் புகாரெலாம் வந்தது, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இவர் என்னமோ இது இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது. செருப்பு போட்டுக்கல அப்படிங்கிறார். இனிமேல் வாழ்க்கையில் இவர் செருப்பே போட்டுக்க முடியாது. மாதத்துக்கு அவர் குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா அவங்க நண்பர்கள், அவர்களுக்கு இந்த செருப்பு செலவு மிச்சம். சவுக்கால் அடிச்சுக்கிறது ஒரு தகுதியா? என்ன பைத்தியக்காரத்தனமாக இல்லை? அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவராக MS Bhaskar தான் போடணும், நடிகர். அவர் வந்து ஒரு படத்தில் டான்ஸ் ஆடிக்கிட்டே சவுக்கால் அடிச்சுப்பார், அதுதான் சிறப்பு. சவுக்கால் இவர் அடித்து கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது. சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார். ஆக்சுவலாக பார்த்தா இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில், அவங்க தான் 100 100 தடவை தன்னை சவுக்கால அடிச்சுக்கணும். இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தா அந்த சிரிப்பு சேனல் பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிறத பார்த்து குழந்தைங்கள்லாம் கைத்தட்டுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.